ஹாப்பி பர்த்டே பாட்டிக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே. அதுக்கு தான் கேக் வெட்டுறோம்.
ம்.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலையில் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்பான்னு என்ன பாருங்க.
வாழைத்தார் வெட்டி 4 நாளாக கிடக்கு. நல்லா பஞ்சாமிர்தம் மாதிரி போய் நல்லா கண்ணி போயிட்டு எலியும் அணியும் வீணாக திங்குது. காலையில் திங்குது வீணாக போகுதுன்னு தான் இப்போ காலையில் வெட்டி வச்சுருக்கேன். திங்கிறது.
ஆமாம், நம்ம வீட்டில் பழுத்த பழங்க, நம்ம வீட்டு மரத்தில் பழுத்த பழம்தான் அது. சாப்பிட்றதுக்கு முடியாமல் இவ்வளோ பழமும் ஒரு தாரும் வேஸ்ட்டாக இருக்குது. நல்லா பழுத்து போய் இருக்குது.
ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த வாழைத்தார் வெட்டி 4 நாளாக கிடக்குல்ல, யாராவது ரெண்டு பழத்தை பிச்சு சாப்பிட்றீங்களா?
ஆமாம்.
வீணாக போகுது, நான் அணி தின்னுக்கிட்டு எலியும் தின்னுக்கிட்டு கிடக்கு.
அப்படியா?
ஆமாம்,
இதை கொண்டு போய் ஆளுக்கு ஒரு சீப்பாக கொடுங்க. பிள்ளைய தும்போ அடுத்த வீட்டு உள்ள ஆளுக்கு ஒரு சீப்பாக கொண்டு கொடுங்க.
ஆமாம்
அதான் வெட்டி சீப்பு சீப்பாக வச்சுருக்கேன். யாருக்காவது ஆளுக்கு ஒன்றா கொடுப்போம்னு இன்னும்.
ஆமாம், ஆளுக்கு ஒரு சீப்பாக கொடுத்து
ஆமாம். ஒன்றும் உரம் உரம் வைக்காத பழம், அருமையான பழம், சாப்பிட்லாம். என்ன பண்ணுறது, கொடுத்து வைக்காத திங்கிறதுக்கு. வீட்டில் யாரும் கொடுத்தா திங்கலாம், நம்ம வீட்டில் இருந்தால் திங்கவே பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, பழத்தை பார்த்தா ஆசையாக தான் இருக்குது.
இந்த பழத்தை வச்சு நல்ல ஒரு கேக் ரெசிபி செஞ்செல்லாம் ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும் இந்த வாழைப்பழம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, அதனால் முட்டையெல்லாம் சேர்க்க முடியாது.
செஞ்சிடலாம்.
முட்டையெல்லாம் சேர்க்காம ஒரு கேக் ரெசிபி, ஹெல்த்தியான கேக் ரெசிபி செய்வோம். வாங்க பார்ப்போம்.
வாழைப்பழத்தில் கேக்கு செய்கிறியா? ஏதோ செய்ய பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்துருவோம் அன்றைக்கி எல்லோரும்.
ஆமாம்மா,
ஏதோ வாழைப்பழத்தில் கேக்கு செய்கிறான் எங்கள் பொண்ணு, அது என்னம்மா செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க எல்லோரும் சாப்பிட்டே பார்த்துருவோம்.
இப்போ வாழைப்பழம் எல்லாத்தையுமே பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு சீப்பாக கொடுத்துட்டு நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம் வீட்டுக்கு. இப்போ இதில் ஒரு 6-7 பழம் பிச்சு எடுத்துக்குவோம். இப்போ குட்டி குட்டியாக தான் இருக்குது, அதனால் 6-7 பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருக்குது, அதனால் கையாலேயே நல்லா நசுக்கி விட்டுறலாம். நீங்கள் வந்து இல்லைன்னா மிக்சியில் கூட போட்டு அடிச்சுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அளவுக்கு நல்லா வாழைப்பழத்தை விட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தேவையானதெல்லாம் போட்டுக்கலாமா? பேரிச்சம்பழம் விதையெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உலர் திராட்சை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இன்றைக்கி எல்லாம் பழ வாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான். மைதா மாவு வந்து இந்த கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் மைதா தான் போட்டிருக்கேன். கேக்குக்கு மைதா தான் ரொம்பவே நல்லா வரும். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப்பு சேர்த்துக்கலாம். கால் கப்பு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நம்ம முட்டையெல்லாம் சேர்க்கலைங்க, முட்டையெல்லாம் சேர்க்காம தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கொஞ்சோண்டு சோடாப்பு, பலகார சோடாப்புன்னு சொல்லுவோம்ல, அது கொஞ்சோண்டு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இது பெரிய ஸ்பூனாக இருக்குது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் போதும்.
இது வந்து சாக்கோ பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா ஃப்ளேவரும் அப்புறம் நல்லா கலரும் கொடுக்கும். அதுக்காக சாக்கோ பவுடர் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ், அவ்வளோதான். ஒரு அரை கப்புக்கும் கம்மியாகவே தான் எடுத்திருக்கேன் சுகரு. வாழைப்பழம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் சுகர் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும்னு சொல்லி நான் கால் கப்புக்கிட்ட எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் அடித்து கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லா கலந்து கொடுத்துட்டோம் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இது மாதிரி ரெடி பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆகிட்டு இது இப்படியே வச்சுட்டு இதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரே எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற சில்வர் பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம், ஒரு அகலமான கிண்ணத்தில் கூட வச்சுக்கலாம், டிபன் பாக்ஸில் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் பட்டர் போட்டு எங்கே பார்த்தாலும் நல்லா அப்ளை பண்ணி விட்ருவோம். இந்த கேக் ட்ரே பாருங்கள், கொஞ்சம் பூ டிசைனாக இருக்குது. இதில் எப்படி வருதுன்னு தெரில. இதுக்கு முன்னாடி நான் இதில் ட்ரை பண்ணியெல்லாம் பார்க்கல. இதில் பட்டர் சீட்டும் போட முடியாது, இந்த பூவெல்லாம் இருக்கிறதுனால போட முடியாது. சும்மா பட்டர் தான் அப்ளை பண்ணிவிட்டு இதில் இப்போ ஊற்ற போகிறேன். எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முழுமையாக கேக் ரெடி ஆனோன்னு தான் தெரியும். பார்ப்போம். நான் முட்டை சேர்க்காம ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து முட்டை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஒரு ஸ்பாஞ்சாக இருக்கும். முட்டை வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி நீங்கள் முட்டை இல்லாமல் இது மாதிரி செஞ்சுக்கலாம். டேப் பண்ணி விட்டுருங்க. இப்போ குக்கரில் வச்சிடலாமா? ஒரு குக்கரில் கொஞ்சம் உப்பு கொட்டி வச்சுருக்கேன். இதை வச்சு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டாண்டு போட்டு கூட வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் உப்பு கொட்டி வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும், அதுக்காக தான். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டோம். இப்போ கேக் ட்ரே எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம வெயிட்டெல்லாம் போட வேணாம், சும்மாவே அப்படியே மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், 1/4 மணி நேரம் ஆயிருக்கு. எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா புசு புசுன்னு உப்பி அழகாக வந்திருக்கு. இப்போ இந்த முந்திரி பருப்பை வந்து சும்மா டெக்கரேஷனுக்காக மேலே அப்படி வைக்கிறேன். ஏன்னா இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் மேலே வச்சோம்னா உள்ளார போகாமல் இது மாதிரி இருக்கும், அதுக்காக தான். பாருங்கள், இது மாதிரி தான் வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சுருவோம். இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகட்டும்.
இப்போ ஒரு 40 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு கத்தியை வச்சு வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துக்கலாம். நல்லா அடி வரைக்கும் கத்தி போகிற மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மாவு வராமல் கத்தி உள்ள அடி வரைக்கும் போயிட்டு இது மாதிரி வந்திருக்கு. வாழைப்பழம் நம்ம அதிகமாகவே சேர்த்துருக்கோம். ரொம்ப ட்ரையாலாம் வராது. அந்த வாழைப்பழத்துக்கு கிறிஸ்பு லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ வரைக்கும் வெந்துருச்சு. மாவெல்லாம் ஒட்டாமல் வந்துருக்கு பார்த்தீங்களா, வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கம்மா கேட்க
அருமையாக இருக்கே வாழைப்பழமா.
வாழைப்பழம் வாசம் வருதுல்ல.
ஆமாம் ஆமாம்,
இங்கே பாருங்க, இப்போ நல்லா ஆறிடுச்சு கேக்கு. வேறு பிளேட்டில் மாற்றிடுவோமா?
மாற்றேன் அந்த பிளேட்டில்.
அப்படி டேப் பண்ணி விட்டுட்டு
பாருங்கள், இந்த பிளேட்டில் வச்சுருவோம், கவுத்து வச்சுருவோம். பாருங்கள், இப்படியே கவுருங்க, இப்படியே.
விழுந்துருச்சு.
சூப்பர், சூப்பராக இருக்கு,
இந்த பூ எப்படி வருமோன்னு பார்த்தேன், நல்லாவே வந்திருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பர்.
இப்போ பெரட்டி பார்ப்போமா?
ஆ, அப்படியே வச்சுருங்க. சூப்பர் கேக்கு, வாழைப்பழ கேக்கு. பாருங்கள் கேக்கு எப்படி இருக்குது. எங்கள் வீட்டில் வாழைப்பழம் பழுத்து இருந்தது இல்லை, எல்லாம் கொடுத்தது போக மிச்சத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் கேக்காக பண்ணி விட்டு எல்லோரும் வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ஹாப்பி பர்த்டே பாட்டிக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே. அதுக்கு தான் கேக் வெட்டுறோம்.
ம்,
இப்படிலாம் இல்லைங்க, பர்த்டேலாம் தெரியாது, சும்மா சொன்னேன்.
ஆமாம், வச்சுக்க.
வாழைப்பழமே நம்ம நல்லா அதிகமாக சேர்த்தோம். அப்புறம் முட்டையும் சேர்க்கலை. பாருங்கள் பீஸ் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. முட்டை சேர்த்து செஞ்சோம்னா நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி ரொம்பவே நல்லா வரும். நம்ம முட்டை சேர்க்காததுனால அந்தளவுக்கு ஸ்பாஞ்ச் மாதிரி இல்லை. ஆனால் மற்ற டேஸ்டெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. நீங்களும் இது மாரி செய்யுங்க. பிள்ளைங்க நல்லா இஷ்டமாக சாப்பிடுவோம்.
பேரிச்சம்பழம், இந்த உலர் திராட்சையெல்லாம் போட்டிருக்கோமா, ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த நியூ இயருக்கு இந்த வாழைப்பழ கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாப்பிட்டு பாரு தம்பி, நல்லா இருக்கா தம்பி கேக்கு? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
எப்படி இருக்குன்னு.
வித்தியாசமாக இருக்குது டேஸ்ட்டு.
நல்லா பழ வாசமாக நல்லாயிருக்கு.
பேரிச்சம்பழம் சூப்பராக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கேக்கு இப்போ புதுசாக நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.